கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய இரக்கம், அவருடைய கிருபை இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக பிரசங்கியின் புத்தகம் 5வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கிறேன். ஜெபத்தோடு கவனிங்கள். நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள். மூடர் பலியிடுவது போல பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்க சேருவதே நலம். தாங்கள் செய்கிறது தீமை என்று அறியாதிருக்கிறார்கள். ஒரு அருமையான வசனத்தை வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. ஆலயத்திற்கு நீங்கள் செல்லும் பொழுது எப்படி செல்ல வேண்டும் என்பது குறித்து இங்கே அருமையாய் சொல்லுகிறது. நீ தேவாலயத்திற்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள். பிரியமான தேவனுடைய விசுவாசிகளே, தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எப்படி ஆலயத்திற்கு போகிறீர்கள்? ஆலயத்திற்கு செல்லும் பொழுது உங்கள் நடத்தை எப்படி இருக்கிறது? பிறருடைய பார்வைக்கு இவர்கள் ஆலயத்துக்கு செல்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்கிறார்களா? உன் நடையை காத்துக்கொள். நீ நடக்கிற விதம் எப்படி இருக்க வேண்டும் என்று இங்கே அருமையாய் சொல்கிறது பிரியமானவர்களே. இந்த அநேகர் ஆலயத்திற்கு வரும்பொழுது மார்க்கெட்டுக்கு செல்வது போல ஆலயத்திற்கு வருகின்றார்கள். இந்த அநேகர் ஆலயத்திற்கு வரும்பொழுது கையை வீசிக் கொண்டு வருகின்றார்கள். கையில் ஒன்றுமில்லை. ஒரு சிலர் ஆலயத்துக்கு வரும்பொழுது கையில் பைபிள் கொண்டு வருகின்றார்கள். அது பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாய் இருக்கிறது. இந்த அநேகர் ஆலயத்திற்கு வரும்பொழுது வாலிப பிள்ளைகள் ரோட்டில் வரும்பொழுது கிண்டல் செய்து கொண்டு சத்தமாய் பேசிக்கொண்டு வருகின்றார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் ஆலயத்திற்கு செல்லுவதை இந்த சமுதாயம் பார்க்கிறது. நீ ஆலயத்திற்கு சென்றுவிட்டு ஆண்டவரை ஆராதித்து விட்டு நீ திரும்பி வரும்பொழுது சமுதாயம் உங்களை உற்று நோக்கிறது. உங்கள் நடை, உங்கள் பாதை, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நடை என்பது, நடையை காத்துக்கொள் என்பது உங்கள் வாழ்க்கையை காத்துக்கொள் என்பதையும் அது குறிக்கிறது. உங்கள் வார்த்தைகள், நீ எதை பேசுகின்றீர்கள், எப்படி நடந்து கொள்கின்றீர்கள் என்பதை இந்த உலகம் உங்களை உற்று நோக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மூடர் பலியிடுவதைப் போல நீங்கள் பலியிடாமல் செவி கொடுத்தலே நலம் என்று சொல்கிறது. தேவாலயத்திற்கு எதற்காக வருகிறோம்? நாம் ஆண்டுடைய வார்த்தையை கேட்பதற்காக நாம் வருகிறோம். தேவனுடைய பரலோகத்தின் மன்னாவை நாம் புசிப்பதற்காக நாம் வருகிறோம். பிரியமானவர்களே, அந்த ஒரே நோக்கத்தோடு நாம் ஆலயத்திற்கு வர வேண்டும். ஆலய ஆராதனையில் நாம் பங்கேற்க வேண்டும். நம்மை ஆண்டவருக்கு அந்த ஆலயத்தில் வந்து பலியிட வேண்டும். மூடர் பலியிடுவதை போல் அல்ல. ஆண்டவருக்கு நம்மை முற்றிலுமாய், ஆண்டவருக்கு பிரியமாய் நம்மை பலி செலுத்த வேண்டும். பிரியமானவர்களே, அவர்கள் எது தீமை என்று அறியாதிருக்கிறார்கள். தேவாலயத்திலே என்னுடைய வாழ்க்கையில் எது தீமை என்பதை அறிந்து அந்த தீமை விட்டு அதை ஆண்டவர் சமத்திலே மன்னிப்பை பெற்று நாம் முற்றிலுமாய் அந்த தேவாலயத்திலே பலியிட வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் யார்? ஆலயத்துக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள். நம் நடையை காத்துக்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. பிரியமான தேவனுடைய ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் வரட்டும். இது ஆலயம் என்பது பொழுதுபோக்குக்காக செல்வது, அங்கே பாடுவது, எல்லாரையும் பார்த்துவிட்டு பேசிவிட்டு கிண்டல் செய்துவிட்டு மகிழ்ச்சியாக வருவது அல்ல. நம் நடையை காத்துக்கொள்ள வேண்டும், நம் வாழ்க்கையை காத்துக்கொள்ள வேண்டும், நம்முடைய சிந்தனையை காத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளின் காலை நேரத்தில் இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தேவாலயத்திற்கு செல்லும் பொழுது நடையை காத்துக்கொள் என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, எங்கள் வாழ்க்கையை நடை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆண்டவரை விதமாய் ஆசீர்வதிங்க. இந்த நாளில் உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய வழிநடத்துதல் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படியா இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.